Hi guys,
hello.
ஏய் ஹாய்.
எல்லாம் day two மேட்ச் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? எப்படி இருந்துச்சு மேட்ச்சு? ஸோ நம்மளோட ப்ரெடிக்ஷன் எல்லாம் இன்னைக்கு உடச்சி தள்ளிட்டாங்க. நீங்க என்னடா ப்ரெடிக்ட் பண்றதை நாங்க பண்றாங்க பாடுறா இன்னைக்கு ஒரு சம்பவம்ட்டு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டெஸ்ட் மேட்ச் இந்தியன் அப்படியே மொத்தமா இந்த ஹோல் டேவே இந்தியாவுதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாம் மேட்ச் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு? குமரேசன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. day two எப்படி இருந்துச்சு?
ம் day two சீரியஸாவே அமேசிங்கா இருந்துச்சு. ஒரு நல்ல டெஸ்ட் மேட்ச் பார்த்த ஃபீல் கிடைச்சது இன்னைக்கு தான் எனக்கு. ஏன்னா நிறைய பால் ஃபேஸ் பண்ணாங்க நம்ம ஓப்பனர்ஸு. அதே மாதிரி Jaiswal வேற ஏதோ ஆயிடுச்சு கையில வேற, ஐயையோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்
பட் நல்லா ஆடினாங்க ரெண்டு பேருமே, நிறைய பால் ஃபேஸ் பண்ணாங்க. இப் இப்படிதான் ஆடணும் டெஸ்ட் மேட்ச்னா. நம்ம இது மாதிரி ஆடி இருந்தோம்னா நியூஸ் நியூசிலாந்து சீரீஸ் நம்ம தோத்துருக்கவே மாட்டோம்.
ம்
ஸோ சீரியஸாவே அவங்க நான் ஒரு எப்படி சொல்றது, அந்த மிஸ்டேக்ஸ்ல இருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவங்க பண்ண தப்ப இந்த இன்னிங்ஸ்ல அவங்க பண்ணல.
ம்
ஆஹ் அழகா அந்த எந்த பாலை லீவ் பண்ணுமோ அந்த பாலை விட்டாங்க, எந்த பாலை ஆடணுமோ அந்த பாலை ஆடினாங்க. ஸோ அதனால I am very satisfied with batting today.
ம் இன்னைக்கு பயங்கரமா இருந்துச்சுன்னு சொல்றீங்க உங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
நீங்க
கண்டிப்பா. நான் நேத்து எப்படி வந்து ஒரு ஸ்டெப் அகைன்ஸ்ட் அ அஹெடா இருந்தாங்களோ, அதே மாரி ஆ இன்னைக்கும் வந்து அதே மாரி இந்தியா இன்னொரு இன்னொரு ஸ்டெப் அஹெடா போயிருக்காங்கன்னு சொல்லலாம்.
அகேடா இருந்துச்சு.
இன்னைக்கு ஃபுல் டே வந்து டாமினே எல்லா செஷனும் இந்தியா டாமினேட் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஃபர்ஸ்ட் செஷன் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன், ரொம்ப ஒரு ஒரு வெறுப்பேத்திட்டாங்க ரெண்டு பேருமே.
<laughs>
ஆனா அது ஒரு விதத்துல நல்லா தான் போச்சு. ஏன்னா அவங்க வந்து அவங்க தான் வந்து ஃப்ரண்ட் லைன் பவுலர்ஸ்ன்னும்போது வந்து அவங்க அவ்வளோ நேரம் ஆடி ஆடி டயர்ட் ஆயிட்டாங்க பா மார்னிங்கே. ஸோ வந்து அவங்க ஒரு மூணு நாலு ஓவர்லயே வந்து அவங்க சேஞ்ச் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த ஒரு ஒரு லெ ஒரு லென்த்தான ஒரு இது போட முடியல அவங்களால, ஒரு ஸ்பெல்லு.
ஸ்பெல்.
அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச செகண்ட் செஷன், தேர்ட் செஷன் எல்லாம் யாரும் கேட்கவே தேவையில்ல. அது எல்லாம் வந்து அப்படியே அப்படியே கொக்கி மாதிரி போட்டு எடுத்துட்டாங்க இந்தியா. ஒரு வேற லெவல் பேட்டிங்கு, ஒரு ரியல் டெஸ்ட் மேட்ச்னா எப்படி இருக்குமோ அதை வந்து காமிச்சாங்க ரெண்டு பேருமே. கே எல் ராகுல்னா கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர், அவர் காமிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா Jaiswal அமேசிங் சீரியஸா. ஏன்னா வந்து ஒரு ஒன் நைன்டி த்ரீ பால்ஸ் வந்து ஒரு சனா கண்ட்ரில போய் ஆடி இன்னும் வந்து இன்னொரு டென் ரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் ஹண்ட்ரட் அடிக்கும் போது அடி அடிக்கிறதுக்கு. ஸோ ரியலி அமேசிங் கிரிக்கெட், ரெண்டு பேருமே பக்கான ஒரு டெஸ்ட் மேட்ச் பிளேயிங் ஆடினாங்க இன்னைக்கு. இந்தியா வந்து அதான் சொல்ற மாதிரி ஒரு ஒரு செகண்ட் ஸ்டெப் மேல போயிட்டாங்கன்னு சொல்லலாம் இன்னைக்கு டே டூல.
ம் ம். ஆமா, நீங்க சொல்றது ரெண்டு பேருதுமே பாயிண்ட் இருக்கு. ஏன்னா நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் செனா கண்ட்ரில ரெண்டு ரெண்டு செஷன் ஆடுனது எந்த பேட்ஸ்மேனுமே. அதாவது ரெண்டு செஷனே நம்ம ஆடுனதில்ல, எந்த ஒரு பார்ட்னர்ஷிப்புமே ரெண்டு செஷன் நம்ம தாண்டதே இல்லை. லாஸ்டா கோலியும் இவன் யார புஜாராவும் ரெண்டு செஷன் ஆடி இருக்காங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு செஷனை முழுசா ஆடி இருக்காங்க. ஏன்னா நம்ம நியூசிலாந்து சீரீஸ்ல இருந்து நம்ம சொல்றது இதை தான், தம்பி நில்லுங்கடா நில்லுங்க, நீங்க செஷன்ஸ் ஆடுங்க நீங்க. ஏன்னா இன்னைக்கு ஆடுனதெல்லாம் வந்து ஒரு அவர் வந்து அப்படியே ஒரு fifty strike rate sixty strike rate எல்லாம் கிடையாது, முப்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட் இதுதான் வேணும் டெஸ்ட் மேட்ச்க்கு. நீங்க ஆட வேண்டிய ஸ்ட்ரைக் ரேட் வந்து முப்பத்தஞ்சு.
ம்.
ஏன்னா உங்க பவுலர் வந்து அவ்வளவு அழகா ஒன் not ஃபோருக்கும் உங்களுக்கு வந்து ஆல் அவுட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி சிக்ஸ் லீடு, நூத்தி எண்பது அடிச்சு ஃபார்ட்டி சிக்ஸ் லீடு எடுக்கிற அளவுக்கு பவுலிங் இருக்குன்னா அது வந்து நீங்க சாதாரணமா சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி தான் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடணும். இதே இதே வேலையை நியூசிலாந்து கிட்ட பண்ணா அவங்கள த்ரீ ஜீரோன்னு அடிச்சு விரட்டினீங்களா அந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஏன்னா இதை நம்ம பண்ணல, வெறும் ஆர் ஷாட்டு, ரோஹித் வருவாரு, அவர் வந்தாருன்னா அவரோட இன்னிங்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரம் அவுட் ஆயிடுவாரு. அதே மாதிரிதான் யசஸ்வி ஜெய்ஸ்வாலா. இப்ப இன்னைக்கு எப்படி ஆடணும்ட்டு, ஏன்னா ராகுலை பத்தி கூட நீங்க சொன்னீங்க என்னன்னா ராகுல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னு. ஆனா ராகுலுக்கு எந்த இடம் செட் ஆகும்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ பர்ஃபெக்டா செட் ஆச்சு ரெண்டு இன்னிங்ஸுமே.
ம்.
அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இப்படிதான் ஆடணும் டெஸ்ட் மேட்ச்னான்ற அளவுக்கு நீங்க எந்த ஒரு ஃபிளாஸும் சொல்ல முடியாது. நிறைய எட்ஜஸ் ஆச்சு ரெண்டு பேருக்குமே, அது part of the game. But அவங்க டீல் பண்ண விதம் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸை வேற லெவல். ஏன்னா ஹேசல்வுட் வந்து சரியான லென்த் போட்டிருந்தாரு, பத்து ஓவருக்கு ஒன்பது ரன் தான் கொடுத்திருக்காரு, அஞ்சு ஓவர் மெய்டன்ஸ். அவர் அப்படியே சமாளிச்சிட்டாங்க. அவன் ஓவரில் அடிக்கிறதே இல்லடா, டிஃபெண்ட் பண்ணிக்கிறோம் இல்ல பாலை லீவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. மத்தபடி மத்த நாலு பவுலர் மிச்சல் மார்ஸா இருக்கட்டும், லியானா இருக்கட்டும், பேட் கமின்ஸா இருக்கட்டும், ஸ்டார்க்கா இருக்கட்டும், அவங்கள வந்து அவங்கள எந்த பால் லூஸ் பாலோ அதை அடிச்சுக்கிறாங்க. ஹேசல்வுட் இன்னைக்கு பயங்கர லென்த் போட்டாரு, கரெக்டா இருந்துச்சு. அதான் சொல்றேன், பத்து ஓவருக்கு ஒன்பது ரன்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அவர் அழகா நீட்டா மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம நேத்து ப்ரெடிக்ட் பண்ணோம் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அடிச்சா நம்ம வந்து பெருசா இன்னைக்கு ஆல்ரெடி டூ தேர்ட்டி வந்துட்டோம் நியர்லி. ஸோ இந்த இடத்துல இருந்து மேட்சை விட்டு அது இந்தியாவுடைய ஃபால்ட் தான். இந்த இடத்துல இருந்து மேட்சை விடக்கூடாது.
ஆமா.
ஏன்னா நீங்க ஒரு சொன்னீங்க காலையில வந்து அவங்க பயங்கர ப்ரஸ்ட்ரேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து ப்ரஸ்ட்ரேட் பண்ணது ரொம்ப நல்லது நமக்கு, ஏன்னா பேட்டிங் வந்து ஈஸி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் வர பேட்ஸ்மேனுக்கு அது ஈஸியா தெரிஞ்சிடுச்சு, ஓகே இவங்களுக்கு இவங்களுக்கு கரெக்டா பால் வந்து போகுது, நம்ம பவுலர்ஸும் கஷ்டப்படுறாங்க டெய்லண்டர்ஸே, அப்ப பேட் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஓப்பனர்ஸ்க்கும் வந்து கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், ஓகே கொஞ்சம் பேட் ஈஸியா இருக்கு, பிச் வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுனால நம்ம வந்து விளையாடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ட்டும் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ப்ரெஷர் பண்ணாங்க, நிறைய எட்ஜஸ் ஆச்சு, நிறைய கேட்ச் விட்டாங்க. கரெக்டா லஞ்சுக்கு முன்னாடி ஹர்ஷித் ராணா தூக்கிட்டாரு. ஸோ பயங்கரமான பிளாக் பஸ்டர் டே டூன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதை நம்ம வந்து இதை நம்ம நீங்க நியூசிலாந்து சீரீஸ்ல இருந்து நம்ம வீடியோ கண்டினியூவா பார்த்தவங்களுக்கு தெரியும், இதை தான் புலம்பி தள்ளுவோம், டேய் நில்லுங்கடா, ரெண்டு செஷன் நில்லுங்கடா, மூணு செஷன் நில்லுங்கடா, உங்க டைமோட அஞ்சு நாள் இருக்கு அப்படின்னு.
ஆமா.
அதை பர்ஃபெக்டா பண்ணாங்க இன்னைக்கு. ஹெட்ஸ் ஆஃப் ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருக்குமே. ஏன்னா இப்ப ரோஹித் வந்தாருன்னா கில் ராகுல் எங்க போவாருன்னு தெரியாது. ஆனா அவரை நீங்க ஓப்பனிங் இறக்குறது எந்த ஒரு தப்பும் இல்லைன்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ பயங்கரமா இருந்துச்சு இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி ஓப்பனிங் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஓப்பனிங்ல நம்ம லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல இந்தியா விட்டு வெளியே போயிட்டு டுவெண்ட்டி இயர்ஸ்ல ஐ மீன் ஆஸ்திரேலியால ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் நம்ம ஆடினதே கிடையாது.
ம் ம்
ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் இதுதான் ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப்பே நம்ம ஓப்பனர்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம் அதான் பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க நிறைய எட்ஜஸ் எல்லாம் கேரி ஆச்சு.
ம்.
பட் நின்னாங்க. ரொம்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்படல. நீங்க வந்து சில பேர் இதை நினைக்கலாம், இன்னைக்கு நீ இவ்வளவு புகழ்றீங்க, நீ போர் மேட்சா தானே இருந்துச்சுன்னு. ஆனா டெஸ்ட் மேட்ச் இப்படிதான் இருக்கும்பா. டெஸ்ட் மேட்ச் பாஸ் பால் பார்த்து ஆடுறதில்ல, டெஸ்ட் மேட்ச் இப்படிதான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன் செவன்ட்டி. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டென்னோ டுவெண்ட்டி தான் மொத்த நாளுக்கும் மொத்த ஹோல் டே ஸ்கோரே. ஸோ போர் அடிக்க தான் செய்யும். பட் தான் இதுதான் டெஸ்ட் மேட்ச், இப்படிதான் ஆட முடியும். ஏன்னா இங்க
ஆனா நேத்துக்கும் இன்னைக்கும் ஒரே ஒரு டிஃபரெண்ட் என்னன்னா, நேத்து ஒரு ஒரே நேத்து எல்லா எல்லா ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து பதினேழு விக்கெட் ஆச்சு. இன்னைக்கு வெறும் மூணு விக்கெட் தான் இருக்கு. ஸோ இதுல பிச்சினுடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாச்சும் பிச்சில் ஏதாவது சேஞ்சஸ்?
இல்ல கொஞ்சம் ஈஸியா இருக்கு, நல்லாவே தெரிஞ்சுச்சு. காலையில வந்து அவங்க நம்ம இந்தியன் பவுலர்ஸ் போடும்போதே ரொம்ப பெரிய பயங்கர அச்சுறுத்தலான பவுலிங் எல்லாம் இல்லை, எல்லாமே ஹேர்கட் ட்ரை பண்ணாங்க, நல்லா பவுன்சி போட்டாங்க, விக்கெட் விழுந்துச்சு. மற்றபடி பால் எதுவும் பெருசா தெரியல. அதே மாதிரி ஆஸ்திரேலியன் போடும்போது இன்னும் ஈஸி ஆயிடுச்சு அவங்களுக்கு. ரொம்ப பயமுறுத்துற அளவுக்குலாம் ஹெசல்வுட்டை தவிர மற்ற எல்லாருமே ஒரு ஆர்டினரி பவுலிங்காக தான் இருந்துச்சு. பிச் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருக்கு. அதுல நம்ம இதுல இன்னொரு விஷயத்த எடுத்துக்கணும், நம்ம டூ ஹண்ட்ரட் அளவுக்கு இப்போ பார்ட்னர்ஷிப் போறோம்னா கண்டிப்பா பேட்டிங் கொஞ்சம் நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
ஸோ டார்கெட்டை வந்து நீங்க ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் எடுத்துட்டு போனாதான் உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடண்டா நீங்க வின் பண்ணலாம் அப்படின்னு போக முடியும். நீங்க இது நாளைக்கு வந்து சடனா ஒரு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ டுவெண்ட்டி எல்லாம் அவுட் ஆயிட்டீங்கன்னா அவங்க இது அழகா யூஸ் பண்ணி வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம new three sixty seven target கொடுத்து இங்கிலாந்துல தோத்துருக்கோம். ரூட்டும் பேஸ்டும் வந்து நம்மளை கொளுத்தி தள்ளுவாங்க பிளாட் பிச்சில். ஸோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற பயமும் இருக்குது. ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியன் பவுலர்னால அவங்களால கரெக்டா ஏபிளா பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா பேட்டிங் கொஞ்சம் பிச்சு ஈஸியா இருக்குன்னு ஆயிடுத்தேன். அதே மாதிரி தான் நம்ம பவுலர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ டார்கெட் ஹியூஜா இருந்தா அந்த ப்ரெஷர் ஃபேக்டர்ல கொஞ்சம் குறைப்பாங்க, அந்த விக்கெட் ஈஸியா விழும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டே த்ரீல என்ன நடக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ இதை கண்டினியூ பண்ணி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் டார்கெட் போகுமா, இல்ல கொஞ்சம் நாளைக்கு சுதாரிச்சுட்டு வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்குள்ள நம்ம த்ரீ ஃபிஃப்டி லீடுக்குள்ள நம்மளை அவுட் எடுப்பாங்களா, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ்?
கண்டிப்பா இதுல நம்ம என்ன சொல்றது, ஆஸ்திரேலியா வந்து கண்டிப்பா ஃபைட் பேக் பண்ணுவாங்க நாளைக்கு. ஏன்னா இவங்க ஓப்பனர்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வர்றவங்க எப்படி ஆடுவாங்கன்னு சொல்ல முடியாது நம்ம கிட்ட இருக்கிறவங்க.
ம்
ஸோ இவங்க ஓப்பனர்ஸ் மேபி ரெண்டு பேருமே ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அடிச்சுட்டாங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோர் போயிடும்.
ம் ம்
பின்னாடி வரவங்களும் அதை தெரிஞ்சு ஆடினாங்கன்னா, ஏன்னா நமக்கு இன்னும் மூணு நாள் இது பாக்கி இருக்கு ஆட வேண்டியது.
ம் ம் ம்
ஸோ அதனால நாளைக்கு ஃபுல்லா நம்ம எடுத்துக்கிட்டா கூட நல்லா தான் இருக்கும். நம்ம பேட்டிங் ஃபுல் பண்ணா கூட டூ டேஸ் ஆஸ்திரேலியா கொடுக்கலாம்.
ம்
ஸோ கண்டிப்பா ஆஸ்திரேலியா வந்து ஃபைட் பேக் பண்ணுவாங்க நாளைக்கு.
ம்
நல்லா நல்ல பவுலிங் லைனப்போட திருப்பி.
அது இல்ல இல்ல அது ஃபைட் பேக் பண்ணுவாங்க. பட் எவ்வளவு இருந்தா ஓகே அவங்கள வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ம். இப்போ மேபி ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட போனாக்கா நம்ம டிபெண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம த்ரீ சிக்ஸ்டி எயிட் கூட நம்ம கோலி கேப்டன்சி பீரியட்ல சேஸ் பண்ண போயிட்டாங்க. பட் கோலி அவுட் ஆனோம், அதுக்கப்புறம் மடமடன்னு அவுட் ஆயிட்டு நம்ம தோத்துட்டோம்.
ம் ஒரு ஆஸ்திரேலியன் சீரீஸ் எல்லாம்.
அது வேற விஷயம்.
ஆமா. ம்.
ஆமா. ஸோ இதனால நம்ம ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட போயிட்டோம்னா மேபி சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்டு அவங்க நல்லாவே ஆடுவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவங்க பண்ண மிஸ்டேக்ஸும் மறுபடியும் ரிப்பீட் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம்.
ஸோ நம்ம சேஃபர் சைடா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் வச்சோம்னா நல்லா இருக்கும்.
நீங்க நீங்க?
நான் என்ன நினைக்கிறேன், இப்போ ஒரு இந்த இன்னிங்ஸ்ல வந்து ஒரு ஃபிஃப்டி செவன் ஓவர்ஸ் வந்து பவுல் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஓவர்ஸ் இருக்குது இந்த ஓல்டு பால் ப்ளே பண்றதுக்கு.
ம்.
ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ ஓவர்ஸ் முடிக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சிடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் செஷன் செகண்ட் செஷன் ஃபுல்லா இந்தியா ஆடிடுச்சு. தேர்ட் செஷன் தேர்ட் செஷன் கூட ஒரு பத்து ஓவர் பதினஞ்சு ஓவர் ஆடினாங்கன்னா கண்டிப்பா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் வந்துடும், ஃபோர் ஹண்ட்ரட் லீட் ரன்ஸ் வந்துடும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து டூ டேஸ்ல நம்மள டூ டேஸ் நமக்கு இருக்கு.
ம்.
நம்ம வந்து டே பத்தி டே டிராவ்ல போவோம், அப்புறம் வந்து டேல நம்மளால பவுலிங் போட முடியாதுன்ற பிரச்சனையே கிடையாது. அதனால நல்லா நார்மலா வந்து நம்ம நாளைக்கு ஃபுல் டே நாளைக்கு முடிஞ்ச அளவு மூணு செஷனுமே ஆடிட்டோம்னா கண்டிப்பா நம்ம எக்ஸ்பெக்ட் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் வந்துடும்.
ம்.
அந்த அதான் நாளைக்கு அந்த டுவெண்ட்டி த்ரீ ஓவர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா நியூ பால் வரும், அதை கொஞ்சம் பார்த்து ஆடுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம மிடில் ஆர்டர்ஸ் அதுக்கப்புறம் டெய்ல் எண்டர்ஸை வச்சு கண்டிப்பா ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் கொண்டு போனா இந்தியா ஒரு அந்த டாமினேஷன் அந்த பொசிஷனை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ம்.
அந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
நாளைக்கு நாள் கண்டிப்பா ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் டேவா இருக்கும் இந்த டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும்.
ம். ஆனா நான் நானும் அதான் நினைக்கிறேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் டார்கெட் வந்துருச்சுனுங்களா நம்ம பவுலர்ஸ் கொஞ்சம் ப்ரெஷர் குறையும். ஏன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அவங்க அடிக்க மாட்டாங்களான்னா சொல்ல முடியாது. பேட்டிங் இதே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு வருவாங்க. பட் ஆனால் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் டார்கெட்னும் போது கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். So I believe four hundred is the good total.
ஏன்னா அது ஒரு Fourth innings fourth இன்னிங்ஸ்ன்றதோட வந்து நல்லா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆடிட்டு ஆடும்போது பிச்சு வந்து தெ- தெரியும்ல எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
அதனால நம்ம ஒரு சேஃபான ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் இருக்கிறது தான் நமக்கு நமக்கு ஒரு ஒரு நல்லா இருக்கும்.
வின்னிங் சான்சஸ் கிடைக்கும்.
ஓகே.
ம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பிளாக் பஸ்டர் டே. ஸோ நாளைக்கு ஐபிஎல் ஆக்ஷன் வேற, தேர்ட் டே மேட்ச் வேற.
<chuckles> ஆமா.
ஸோ நாளைக்கு இன்னும் பிளாக் பஸ்டராக இருக்க போகுது. ஸோ நாளைக்கு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ தேர்ட் டே இல்லாமல் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நடக்குதா இல்லை என்ன நடக்குதுன்னு நாளைக்கு மேட்ச் பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
Bye bye.
Bye.